ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம ஊர்லயே ரொம்ப பழமையான ஒரு கீரை வகையை பத்தி தாங்க பேச போறோம். அதுதான் சிறுகீரை. இது நம்ம வீட்டுக்குள்ள தோட்டத்திலேயே எளிதா வளரக்கூடியது. சின்ன சின்ன இலைகளோட சிறிய வித்தியாசமான ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஒரு அற்புதமான கீரை தாங்க இந்த சிறுகீரை. அப்போ இந்த சிறுகீரையை நம்ம உடம்புக்கு என்ன மாதிரியான நன்மைகள் தருது, யாரெல்லாம் இதை சாப்பிடலாம், யாருக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ அளவுக்கு சாப்பிடணும், இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மனிதர்களாகிய நமக்கு மாறி வரும் காலம் மற்றும் சுற்றுப்புற சூழல்களால பலவிதமான நோய்கள் நம்ம தாக்கிட்டு இருக்கு. இத்தகைய நோய்கள்ல இருந்து நம்ம காத்துக்கொள்ளணும்னா சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒண்ணுங்க. அப்படி சத்து நிறைஞ்ச உணவு வகைகளாக கீரைகள் இருக்கு. அதுலயும் சிறுகீரை பயன்கள் குறித்து நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இந்த சிறுகீரை நம்ம தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயும் வளரக்கூடியது. இதை அமரந்தஸ், சிறுகீரை இலைகள் அப்படின்னு நிறைய பேர்ல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது வெயில் மண்டல மண்ணுல நன்றா வளருங்க. சிறுகீரை ரத்தத்துக்கு சக்தி கொடுக்குது, குளிர்ச்சியை தருது, உடம்பு வலிமையை அதிகரிக்குது. நம்ம பாட்டி காலத்துல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரெண்டு முறை கீரை சாப்பிட்றது ஒரு வழக்கமா இருந்துட்டு வருதுங்க. அதனாலதான் அவங்க உடல் வலிமை, தச வலிமை, கண் பார்வை எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிற கீரைகள்ல சிறுகீரையும் ஒண்ணு. இதன் காரணமா இதை சாப்பிட்றவங்களுக்கு வயிற்றுல உணவு நன்றா செரிமானமாக உதவியா இருக்கு. மேலும் தீவிரமான மூலம் மலச்சிக்கல் பிரச்சனைகளை சுலபத்துல சிறுகீரை தீர்க்குதுன்னு சொல்லப்படுதுங்க. சிறுநீரகங்கள் ஆரோக்கியமா இருக்க வேண்டியது அவசியமான ஒண்ணுங்க. சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பைய அதை சார்ந்த உறுப்புகள் சிறப்பா செயல்பட இந்த சிறுகீரை உதவுது அப்படின்னு சொல்லப்படுது. சிறுநீரகத்துல உள்ள கற்களை நீக்குவதற்கும் இது உதவியா இருக்கு. சிறுநீரகங்கள் சிறப்பா செயல்பட விரும்புறவங்க வாரம் ஒரு முறை சிறுகீரை சமைச்சு சாப்பிடுறது நல்லதுன்னு சொல்லப்படுது. சிலருக்கு கல்லீரல்ல அதிக அளவு நச்சுக்கள் சேர்வதாலும் அதீத அழற்சியினாலும் கல்லீரல் வீக்கம் ஏற்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்வதில் பாகற்காய் ஒரு சிறந்த இயற்கை மருத்துவ உணவா இருக்குங்க. அது மாதிரி இந்த சிறுகீரையும் ஒரு நச்சு நீக்கியா செயல்படுது. இந்த சிறுகீரையில vitamin A, vitamin B, vitamin C, இரும்பு சத்து, பொட்டாசியம், மாங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் சிறுகீரையில நிறைஞ்சிருக்கு. இது எல்லாமே உடலின் எலும்பு வளர்ச்சி மற்றும் உறுதி, இதயம், இரத்த நரம்புகளின் சீரான இயக்கம்னு ஒட்டுமொத்தமான உடல்ல நலனுக்கு உதவியா இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருமே சிறுகீரை சாப்பிட்றதால பல நன்மைகளை பெறலாங்க. சிலருக்கு சாப்பிடும் உணவு சரியா செரிமானமாக நிலை உண்டாகுது. இத்தகைய செரிமான கோளாறுகளை சிறுகீரை அற்புதமா குணப்படுத்துது. மலச்சிக்கல் தீவிரம், குடல் சுத்திகரிப்பானாக சிறுநீரை சிறப்பா செயல்படுத்துது. வயிறு சம்பந்தமான அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளையும் தீர்க்கிறது சிறுகீரைன்னு சொல்லப்படுது.
நமக்கு ரத்த சோகை குறைபாடு ஏற்படாம இருக்க ரத்தத்துல ரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகம் இருக்கிறது அவசியங்க. சிறுகீரையை வாரம் ஒரு முறை சாப்பிட்றவங்களுக்கு ரத்தத்துல சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதோட நோய் எதிர்ப்பு திறனும் பலப்படுத்துது. ஆண்மை குறைபாடை போக்குது. இன்றைய காலத்துல தவறான உணவு மற்றும் வாழ்க்கை முறைகளால பல ஆண்களுக்கு அவங்களின் விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுதுங்க. இந்த வாய்ப்புகள் அதிகமாகிட்டே வருது. சிறுநீர ஆண்களின் ஆண்மை குறைபாடை போக்குது. இந்த சிறுகீரை உடல்ல உயிரணுக்களை பெருக்கம் திறன் கொண்டதா இருக்குங்க. இதை சாப்பிடும் ஆண்கள் விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை நீங்கும். நம்மளோட முகத்துல இருக்கிற ஒரு முக்கிய உறுப்புனா அது கண்கள். இந்த கண்களை கொண்டுதான் நம்ம அனைத்தையுமே காண்கிறோம். எனவே கண் பார்வை நலமா இருப்பது நம்ம எல்லாருக்குமே அவசியமான ஒண்ணு. சிறுகீரையில வைட்டமின் ஏ அதிகமா நிறைஞ்சிருக்குங்க. இது கண்களின் கண்புரை ஏற்படுவதை தடுக்குது. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்துது. உடல்ல அடிபடும் போது ரத்த காயங்கள் ஏற்படுங்க. இந்த ரத்த காயங்களை சீக்கிரத்தில் ஆற்றும் தன்மை இந்த சிறுகீரையில இருக்கு. காயங்களில் கிருமி தொற்று ஏற்படுவதை தடுப்பதோட காயங்களை சீக்கிரம் மாற்றும் தன்மை இந்த சிறுகீரையில இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டு செல்லும் போது குறைந்து கொண்டே வரும். சிறுகீரை சாப்பிட்றதால அதுல இருக்கிற சத்துக்கள் ரத்தத்துல கலந்து அதுல இருக்கிற நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துது. வெளியில இருந்து உடலுக்கு வரும் நோய்கள் உண்டாகும் ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து அதை அழிச்சு உடலை தொற்று நோயை அண்டாவ அண்டாதவாறு இது காக்குது. இந்த சிறுகீரையில நிறைய விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஒன்று, இரும்பு. இது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துது. கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்கள் வலிமையா இருக்க உதவுது. மெக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க் உடல் நரம்பு அமைப்பை சமநிலையில வைக்க உதவியா இருக்கு. Vitamin A, vitamin C, vitamin K மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் கண் பார்வை, தோல் நலம் மற்றும் ரத்த சுழற்சி சரியாக இருக்க உதவுது. ஃபைபர் செரிமானத்துக்கு உதவுது. மலச்சிக்கல் தீர்க்குது. அதாவது சிறுகீரை ஒரு முழுமையான சக்தி உணவுன்னு சொல்லலாம். ரத்த சோகையை நீக்கும். சிறுகீரையில உள்ள இரும்பு ரத்தத்தை சுத்தப்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்குது. குறிப்பா பெண்களுக்கு இது ரத்த சோகையை தவிர்க்க உதவியா இருக்கும். எலும்பு வலிமை. கால்சியம் நிறைஞ்சிருக்கிறதால எலும்புகள், பற்கள் வலிமையா இருக்கும். பெரியவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனைக்கு சிறந்த மருந்து மாதிரி வேலை செய்யும். கண் பார்வை மேம்படும். வைட்டமின் ஏ நிறைய இருக்கிறதால கண் பார்வை தெளிவா இருக்கும். இரவுல பார்வை மங்குவது குறையும். மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்குங்க. சிறுகீரை சாப்பிட்டா செரிமானம் நன்றா நடக்கும். நெஞ்செரிச்சல், அடைப்பு, மலச்சிக்கல் எல்லாமே குறையும். ரத்த அழுத்தம் கட்டுப்படும். பொட்டாசியம் நிறைய இருக்கிறதால ரத்த அழுத்தம் சீரா இருக்குங்க. ஹைப்பர் டென்ஷன் உள்ளவங்க இதை வாரம் ஒரு முறை சாப்பிடலாம். சரும நலம். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தோல்ல உள்ள தழும்பு, முகப்பரு, கருப்பு வட்டம் போன்றவற்றை குறைக்க இது உதவியா இருக்கும்.
இந்த சிறுகீரை நரம்பு அமைப்புக்கு சக்தி தருது. நினைவாற்றல், ஒருமைப்பாடு, மன அமைதி ஆகியவற்றை மேம்படுத்தும். உடல் சூட்டை குறைக்குது. சிறுகீரை குளிர்ச்சியான தன்மை கொண்டதுங்க. வெயில்ல வேலை செய்யறவங்க, உடல் சூடு அதிகம் இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும். பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு பலனை தருங்க. பால் உற்பத்தி அதிகரிக்கவும் உடல் வலிமை திரும்பவும் இது உதவியா இருக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை தருது. சிறுகீரை சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. நன்கு வேக வச்ச கீரை சாப்பிட்றதால இன்சுலின் அளவு சீரா இருக்குங்க. இந்த சிறுகீரையை எப்படி சாப்பிடலாம்னு தெரியுமா? சிறுகீரை குழம்பு, கீரை பொரியல், சாதம், அப்படி இல்லைன்னா சாறு வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். சிறிய வெங்காயம், பூண்டு, கொஞ்சமா மிளகாய்த்தூள் சேர்த்தா சுவை அதிகரிக்கும். கீரை நீரை தனியாக குடிக்கலாம். இது ரத்த சுத்திகரிப்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. எதுவும் அதிகமா எடுத்துக்கிட்டா நல்லது இல்லைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சிறுகீரைக்கும் சில பக்க விளைவுகள் இருக்கு. அதிக அளவுல எடுத்துக்கிட்டா வயிற்று வலி, வாய்வு, அடைப்பு ஏற்படலாம். கிட்னி ஸ்டோன், இதுல உள்ள ஆக்சலேட் சிலருக்கு கற்கள் உருவாக காரணமா இருக்கலாம். அரிப்பு அல்லது அலர்ஜி, சிலருக்கு தோல் அரிப்பு அல்லது குடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். தேய்க்காத கீரை சாப்பிடக்கூடாதுங்க. பூச்சி மருந்து, மண் கிருமிகள் அதுல நிறையவே இருக்கிறதால தீங்கு தரலாம்னு சொல்லப்படுது. எனவே எப்போதுமே கீரையை நன்றாக கழுவிட்டு வேக வச்சுதான் சாப்பிடணும். நம்ம பாட்டிகள்லாம் சிறுகீரை சாறு குடிக்க சொல்வாங்க. ரத்தம் சுத்தமா இருக்கும், முகம் பளபளப்பா இருக்கணும்னு. கர்ப்பிணி பெண்கள் இதை மிதமான அளவுல சாப்பிட்டா பிள்ளை வளர்ச்சிக்கு நல்ல சக்தி கிடைக்கும். குழந்தைகளுக்கு இதை தண்ணீர் சேர்த்து அரைச்சு கொடுத்தோம்னா பசியை நல்லா தூண்டும்னு சொல்லப்படுது. சிறுகீரை ஒரு சின்ன கீரை அப்படின்னு இருக்கலாம். ஆனா அதோட நன்மைகள் பெரிய மலை மாதிரி. இது நம்ம உடம்புக்கு ரத்தம் தருது, வலிமை தருது, நீண்ட ஆயுள தருது. அதனால வாரத்துக்கு குறைஞ்சது ரெண்டு முறை இந்த சிறுகீரையை உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க. ஆனா நினைவில் வைக்கிறது என்னன்னா, எதுவா இருந்தாலும் மிதமான அளவுல எடுத்துக்கொள்றது தான் நமக்கு நல்லது. உங்களை எத்தனை பேர் சிறுகீரை அடிக்கடி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.